ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் சில்லி சிக்கன், மட்டன் சிக்கன் இந்த மாதிரி தான் பார்த்துருக்கீங்க. நம்ம உருளைக்கிழங்கால சில்லி எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது என் சில்லியில், சிக்கனில், மட்டனில் சில்லி போட்டு பார்த்துருக்கோம். உருளைக்கிழங்கால சில்லி போட்டு யாராவது பார்த்துருக்கீங்களா? இந்த உருளைக்கிழங்கால சில்லி போடலாம். உருளைக்கிழங்க ஃபஸ்ட்டு நல்லா கழுவி அடுப்பில் வச்சு வேக வைக்கணும். வேக பிறகு அதை நல்லா கட் பண்ணி சில்லிக்கு போடுற எல்லா பவுட்ரஸும் போடணும். எப்படின்னா ஜேபி பவுட்ரு, இது அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் இது சில்லி பவுட்ரு, சிக்கன் பவுட்ரு, இதெல்லாம் கொஞ்சம் போல் தயிர், ஒரு முட்டை, இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சி ஒரு 5 நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கலாம். இதை அப்போவே போட்டுக்கலாம். போட்டு உடனே எண்ணெயை கடாயில் வச்சு அதை பொரித்து எடுத்து சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி கமெண்டில் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சில்லியை சாப்பிடலாம். Thank you. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ராஜ்மேகலா சேனலை பாருங்கள்.